Hello all, welcome back to the channel. Last வீடியோவில் homeloans பே பண்ணுறதுல ஒரு சின்ன ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுறது மூலிமா நம்ம 14 லட்ச ரூபா வரைக்கும் எப்படி சேவ் பண்ணலான்னு பார்த்துருப்போம். அதை பார்க்காதவங்களுக்கு ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட லோன் டியூரேஷன் எவ்வளோவா வேணாலும் இருக்கலாம், எத்தனை வருஷங்களாக வேணாலும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு 25 வருஷத்துக்கு ஒரு ஹோம் லோன் எடுத்திருக்கோம். அதை எப்படி 10 to 12 வருஷமாக குறைக்கலாம், அப்படி குறைக்கிறது மூலிமா நம்ம எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான personalfinance கண்டென்ட்ஸுக்கு Boomer Uncle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் Instagram ஹேண்டிலோட லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Boomer Uncle channel. So எப்படி 25 வருஷம் லோனை 10 வருஷமாக குறைக்கிறது? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருமே ஆண்டர்பிரனர்ஸாவோ இல்லை வேலைக்கு போகிறவங்களாவோ இருக்கலாம். நமக்கு மாதம் மாதம் பணம் வரும், அதை வச்சு நம்ம emi பே பண்ணுவோம். இதில் நமக்கு ப்ரமோஷன் நடக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கிறது மூலிமா ஒரு பல்க் அமௌண்ட் கையில் கிடைக்கும். எஃப்டி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இது மூலியமாகவே நம்மளுக்கு லம்பாக அமௌண்ட் கிடைக்கலாம். அப்படி நமக்கு அமௌண்ட் கிடைக்கும்போது நம்ம வருஷத்துக்கு ஒரு emi எக்ஸ்ட்ரா பே பண்ணிடணும். அதாவது நம்ம வருஷத்துக்கு இப்போ 12 emi கட்டுவோம், மாதம் மாதம் ஒவ்வொரு emi. அது கூடவே அடிஷ்னலாக ஒரு emi சேர்த்து கட்டிடலாம். அப்போது ஒரு வருஷத்துக்கே நம்ம 13 emi கட்டியிருப்போம், ஒரு emi எக்ஸ்ட்ரா கட்டியிருப்போம். ஸோ இதை ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்ன மேஜிக் நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம சிம்பிளாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் முடியும் போது ஒரு emi எக்ஸ்ட்ரா பே பண்ணுறோம். ஸோ அப்படி கட்டும்போது நம்ம கட்டக்கூடிய interest அமௌண்ட் 52 லட்சமாக இருந்தது 40 லட்சமாக குறையுது. ஸோ இப்போவே நீங்கள் 12 லட்ச ரூபா சேவ் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்போம், நம்ம emi பே பண்ணுற ஸ்டார்டிங்கில் நம்மளோட emi அமௌண்ட் 75 to 80% interest க்கும், அதாவது வட்டிக்கும், 15 to 20% தான் பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கும் டிடெக்ட் ஆகும். இதை நம்ம Part-1 டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். Part-1 பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்படி நம்ம மாதம் மாதம் கட்டக்கூடிய emi அமௌண்ட்டில் interest க்கு அரௌண்டு 27,000-உம் பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு அரௌண்டு 4,000-உம் டிடெக்ட் ஆகும். ஆனால் நம்ம அடிஷ்னலாக கட்டுற அந்த ஒரு emi அமௌண்ட் வந்து மொத்தமாக பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து தான் கழியும். ஸோ அதுக்கடுத்து வர மாதங்களில் அந்த பிரின்சிபல் அமௌண்ட் கழியறனால அதுக்கான interest டும் சேர்ந்து ரெடியூஸ் ஆகும். நார்மலாக பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து இப்படி 30,000 ரூபாய்க்கிட்ட கம்மியாகிறதுக்கு பல வருஷங்கள் எடுக்கும். ஆனால் நம்ம அடிஷ்னலாக கட்டுற அந்த ஒரு emi அமௌண்ட்டு டோட்டலாக பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து ரெடியூஸ் ஆகிறனால அதுக்கான interest டும் அடுத்தடுத்த மாதங்கள் அப்படியே குறையும். ஸோ இப்படி நம்ம வருஷம் வருஷம் ஒவ்வொரு emi அடிஷ்னலாக பே பண்ணிட்டு வர வர நார்மலாக 300வது மாதத்தில் முடிய வேண்டிய நம்ம லோன் 239வது மாதத்துலேயே முடிஞ்சிரும். அதாவது 25 வருஷம் நம்ம கட்ட வேண்டிய லோன் 20 வருஷத்துலேயே முடிஞ்சிரும். ஸோ இப்படி நம்ம ஒரு emi எக்ஸ்ட்ரா கட்டுறது மூலிமா 52 லட்சமாக இருந்த நம்ம வட்டி 40 லட்சமாக குறைஞ்சிருக்கு. ஸோ கேமை இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்காக இன்னொரு emi சேர்த்தி வருஷத்துக்கு 2 emi எக்ஸ்ட்ரா பே பண்ணால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வருஷம் வருஷம் 2 emi அமௌண்ட், அதாவது 61,000 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கட்டிக்கிட்டே வரோம். இப்படி 2 emi எக்ஸ்ட்ரா கட்டுறது மூலிமா 300வது மாதத்தில் முடிய வேண்டிய நம்ம லோன் 200வது மாதத்துலேயே முடிஞ்சிடும். அதாவது 25 வருஷம் கட்ட வேண்டிய நம்ம லோன் 16 வருஷத்துலேயே முடிஞ்சிடும். 52 லட்சமாக இருந்த நம்ம interest அமௌண்ட் 32 லட்சமாக குறைஞ்சிருக்கு. அதாவது நீங்கள் 20 லட்சம் ரூபா சேவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த 2 emi எக்ஸ்ட்ரா கட்டுறது அப்படிங்கிறது எல்லாருனாலையும் ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. அப்புறம் ஏன் Boomer Uncle இதை சொல்கிற அப்படின்னு கேட்டால், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம், கட்ட முடிஞ்சவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஒரு emi எக்ஸ்ட்ரா பே பண்ண ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாத போது நம்ம கையில் பல்காக அமௌண்ட் வரும்போது சேர்த்து கட்டி விட்டுறலாம். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம வருஷத்துக்கு ஒரு emi எக்ஸ்ட்ரா பே பண்ணுறது மூலிமா என்ன டிஃப்ரென்ஸ் நடக்குதுன்னு பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பே பண்ணக்கூடிய இஎம்ஐயை வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன டிஃப்ரென்ஸ் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பே பண்ணக்கூடிய இஎம்ஐயை வருஷத்துக்கு ஒரு 5% இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதாவது முதல் வருஷம் நீங்கள் மாதம் மாதம் 30,873 ரூபா emi கட்டுவீங்க. நெக்ஸ்ட் இயர் அதிலிருந்து ஒரு 5% இன்க்ரீஸ் பண்ணி 32,416 ரூபா நம்ம பே பண்ணிகிட்டே வருவோம் அந்த மாதம் மாதம். அதுக்கு அடுத்த வருஷம் அதுலேருந்து ஒரு 5% பே பண்ணி அரௌண்ட் ஒரு 34,000 கிட்ட பே பண்ணுவோம். இந்த மாதிரி வருஷம் வருஷம் நம்ம பே பண்ணக்கூடிய இஎம்ஐலேருந்து 5% இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்படி நம்ம வருஷம் வருஷம் 5% இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும்போது 52 லட்ச ரூபாயா இருந்த நம்ம interest அமௌண்ட் 30 லட்சமாக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் 22 லட்ச ரூபா சேவ் பண்ணியிருக்கீங்க ஜஸ்ட் வருஷம் வருஷம் 5-5% இன்க்ரீஸ் பண்ணும்போது. இப்போ இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறது மூலிமா நம்ம லோன் எப்போ முடியுதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்படி நம்ம வருஷம் வருஷம் 5% இன்க்ரீஸ் பண்ணி கட்டிகிட்டே வரும்போது 163வது மாதத்துலேயே நம்மளோட லோன் முடிஞ்சிரும். அதாவது 13 to 14 வருஷத்துக்குள்ளே நம்ம கட்ட வேண்டிய லோன் அமௌண்ட் ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். ஸோ இதுவே வருஷம் வருஷம் நம்ம 10%ஆக இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படி வருஷம் வருஷம் நீங்கள் 10% இன்க்ரீஸ் பண்ணி கட்டிகிட்டே வந்தீங்கன்னா 52 லட்சமாக இருந்த உங்கள் interest அமௌண்ட் 23 லட்சமாக குறைஞ்சிரும். உங்கள் லோனும் 125வது மாதத்துலேயே முடிஞ்சிரும். அதாவது 10 வருஷம் 5 மாதத்துலேயே உங்கள் லோன் க்ளோஸ் ஆயிரும். ஆனால் இந்த 10% இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. ஸோ கேமை இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்காக நம்ம ஒரு காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு சொன்ன ஸ்டெப்பும் இந்த ஸ்டெப்பையும் சேர்ந்து பண்ணால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வருஷம் வருஷம் 5% இன்க்ரீஸ் பண்ணுறோம், வருஷத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா EMIயும் பே பண்ணுறோம். இந்த காம்பினேஷனில் விளையாடி பார்க்கும்போது 25 வருஷம் நம்ம கட்ட வேண்டிய லோன் 150வது மாதத்துலேயே முடிஞ்சிரும். அதாவது 12.5 வருஷத்துலேயே க்ளோஸ் ஆயிரும். லோன் அமௌண்ட் எவ்வளோவா வேணாலும் இருக்கலாம். 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, எவ்வளோவா வேணாலும் இருக்கலாம். ப்ரொசீஜர் ஒன்று தான். 5% வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணுறோம், வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு emi பே பண்ணுறோம். இந்த காம்பினேஷனை ஃபாலோ பண்ணும்போது இது ஒரு சிறப்பு என்னென்னா, 25 வருஷமாக இருந்த லோன் 12.5 வருஷமாக குறைஞ்சிருச்சு. அதாவது 50% அப்படியே குறைஞ்சிருச்சு. ஸோ மிச்சம் இருக்க 12.5 வருஷத்துக்கு நம்ம கட்ட வேண்டிய interest அமௌண்ட் எல்லாமே நம்ம சேவிங்ஸ் தான். ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று டெடிக்கேஷன், இன்னொன்று டிசிப்ளின். Boomer Uncle, மூணாவதாக முக்கியமான ஒரு விஷயம் தேவை, பணம் அப்படின்னு நீங்கள் ஜோக் பண்ணுற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சேர்ந்து ஃபன் பண்ணலாம். இந்த மாதிரி பணத்தை எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம், பணத்தை எப்படியெல்லாம் நம்ம பெருக்கலாம், எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேக் பண்ணலாம், இந்த மாதிரியான personalfinance கண்டென்ட்ஸுக்கு Boomer Uncle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் Instagram அக்கௌண்ட்டோட லிங்க்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.